இன்றைக்கு வந்து நான் மாங்காய் சம்பலோட வந்திருக்கேன். அதுக்கு வந்து என்னென்னா பச்சை மாங்காய் 2 சின்ன மாங்காய் எடுத்துருக்கேன். இல்லாட்டிக்கு 325 கிராம் வருது இந்த 2 மாங்காயும். இப்போ இதை நாங்கள் வந்து இந்த காம்பை வெட்டிட்டு இந்த தோலை வந்து பீல் பண்ணி விடுவோம். இருக்குது எப்படி இந்த இருக்குது. இந்த 2 மாங்காயை தோலை வந்து சீவி இருக்கிறேன். சீவினா பிறகு இதில் வந்து ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இருக்குது என் கிரேட்டர் இருக்குது. இந்த கிரேட்டரில் வந்து நான் கிரேட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த பெரிய கண்ணில் கிரேட்டர் இருக்குல்ல, இதில் வச்சு தான் கிரேட் பண்ண போகிறேன். இந்த இருக்குது. இதில் நான் முடிஞ்ச அளவுக்கு கிரேட் பண்ணியிருக்கேன். இந்த இருக்குது இந்த மாங்காய் ரெண்டையும் இப்படி கிரேட் பண்ணியிருக்கேன். இப்படி கிரேட் பண்ண பிறகு இந்த சின்ன கண்ணில் கிரேட்டர் இருக்குல்ல, இதில் வந்து நான் வந்து என்ன இஞ்சியை வந்து கிரேட் பண்ண போகிறேன். இதில் நான் 18 கிராம் எடுத்திருக்கிறேன். ஆனால் 18 கிராம் இஞ்சின்னு தவிர இதுலேருந்து அரைவாசியை நாங்கள் கிரேட் பண்ணி எடுப்போம் இந்த மாங்காக்குள்ளேயே. ஸோ நான் 18 கிராம்னு சொன்னால் இதில் நான் அரைவாசியை ஸ்க்ரேப் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மிச்சமாக வந்து சரியாக 9 கிராம் இருக்குது. நான் வந்து 9 கிராம் இஞ்சி வந்து இதை சேர்த்துருக்கேன் மாங்காய்க்கு. இந்த இருக்குது இந்த இஞ்சியையும் மாங்காயையும் இப்படி ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி ஸ்க்ரேப் பண்ண பிறகு இந்த இருக்குது இந்த மாங்காய் வெட்டிட்டு நான் ஒரு செப்பரேட்டான சில்வர் டிஷ்ஷில் போட்டிருக்கேன். போட்ட பிறகு சின்ன வெங்காயம் இருக்குது. ஒரு அளவான வெங்காயம்னு சொன்னால் 8 இல்லாட்டி 40 கிராம் வருது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து சின்ன பச்சை மிளகாயில் 4 இருக்குது, இல்லாட்டி 10 கிராம். இப்போ இதையும் இதில் சேருங்கோ. இதில் வந்து திருவிட தேங்காய் பூ இருக்குது, 2 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டிக்கு 20 கிராம் வருது. இப்போ இதையும் இதில் சேருங்கோ. உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க. நான் வந்து 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைய சேர்க்குறேன். இதில் வந்து மிளகு பவுடர் இருக்குது, 2 பிஞ்ச் போட்டிங்கன்னா காணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த மாங்காய் சம்பல் செய்து முடிஞ்சுது.